முத்தம் கொடுத்து சேர்ந்திட கண்டேனே, செவ்வானம் கடலினிலே கலந்திட கண்டேனே. நல்லா இருக்காங்க பாட்டு.
பருந்து மாதிரி இருந்துக்கிட்டு சிட்டுக்குருவின்ற.
ஆமா, நேற்று நீங்க எங்க பறந்து போனீங்க, ஆளே காணோம் உங்களை.
நேற்றுக்கு மகா நாராயணகுரு அப்படின்னு ஒரு நாடகம், மேடை நாடகம் பார்க்க போனேன்.
ஆ, பேரே அதுனா?
அதாவது அதே தான் கார்த்திக் பைனர் சார்பில் மயிலாப்பூர் பைனான்ஸ் கிளப்பில் நேற்றுக்கு இந்த நாடகம் அரங்கேற்றம் பண்ணாங்க.
ஆ, ம்,
நம்ம குடந்தை மாலி சார் தான் அந்த நாடகத்தை எழுதி இயக்கியிருந்தார்.
எப்படிங்க அந்த நாடகம்?
என்ன நாடகம்! இந்த நாடகத்தினுடைய கதை, நாராயணகுருங்கிறவர் பத்தொன்பதாம் நூற்றாண்டுல கேரளாவில் வாழ்ந்த ஆன்மீக பெரியார். அதாவது கடவுளும் கல்வியும் பொதுவானது. இதில் கீழ் ஜாதி மக்களுக்கு மறுக்கப்படும் போது அது மறுக்கக்கூடாது, அவங்களுக்கும் இது போய் சென்று அடையணும்னு மேல் ஜாதி மக்கள்கிட்ட போராடி அவங்களுடைய உரிமையை வாங்கி கொடுத்த ஒரு பெரிய மகான் நாராயணகுரு.
உண்மை கதைங்களா அது?
உண்மை கதை, நடந்த கதை.
ஓ,
இவருடைய வாழ்க்கை வரலாறை சொல்றதுக்கு ஒரு தைரியம் வேணும்.
ஆ, ஏங்க
ஆமாம், அந்த தைரியம் நம்ம குழந்தை மாலிசாருக்கு இருக்கு. சாதாரண விஷயம் இல்லை. அவர் வந்து ஏற்கனவே ஞானபீடம்னு ஒரு நாடகத்தை போட்டு பல எதிர்ப்புகளையும் ஆதரவுகளையும் சிறப்புகளையும் பெற்றவர். ஜனாதிபதி அப்துல் கலாமே நம்ம குழந்தை மாலி சாரை பாராட்டியிருக்கார். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அவர் குழந்தை மாலி சார் மகாகவி பாரதிக்கு சமம், வாழும் பாரதியார்னு நான் சொல்லுவேன். ஏன்னா அவர்கள் சமூகத்தில் சொல்லப்படுற, அவங்க சமூகத்தினால் அனுமதிக்கப்படுகின்ற பல எதிர்ப்புகளை எதிர்த்து நின்று போராடுறவர், இது தப்புன்னு சுட்டி காட்டக்கூடியவர்.
எவ்வளவு விமர்சனம் ஆளாயிருப்பாரு அவரு.
எவ்வளோ விமர்சனங்களுக்கு ஆனாலும் இந்த வயசுலையும் துணிச்சலாக இந்த மாதிரி கதைகளை எடுத்து சொல்றது சாதாரண விஷயம் இல்லை. அந்த மனோதைரியம் அவருக்கு இருக்கிறது. கடவுள் அவர் இன்னும் தீர்க்காயுசு இருக்கணும், பல இந்த மாதிரி சிறப்பான நாடகங்களை அரங்கேற்றம் பண்ணணும்.
பாரதியார் மாதிரி போல இருக்குது.
பாரதியார் தான், பாரதியார் போல இல்லை, பாரதியார் தான் அவர்.
ஆ,
அதாவது நாராயணகுருவுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் அந்த கதை சொல்லப்படுது.
ஓ, யார் யார் நடிச்சிருக்காங்க?
அதாவது இந்த நாடகத்தில் நாராயண குருவா வாழ்ந்திருக்கிறார், அதாவது நடித்து வாழ்ந்திருப்பவர் கே ஆர் எஸ் குமார்.
ஓ,
வாலிப வயசு நாராயண குருவா வெங்கடேசன்.
ஆ,
இந்த நாடகத்தில் வந்து எல்லாருமே ரெண்டு மூணு கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கிறாங்க. இப்போ ரவிக்குமார் சார் வந்து சிவனடியாராக வராரு, அதாவது மேல் ஜாதி இந்துவாகவும் வராரு, அப்புறம் நவே ரவீந்திரநாத் தாகூராகவும் வர்றாரு.
ம், ஏங்கப்பா.
ஆமாம், ஒவ்வொருத்தரும் ஒரு மூணு நாலு கேரக்டர் பண்ணுறாங்க. பாலா வந்து அதே மாதிரி நாராயணகுரு சீடராகவும் வர்றாரு. அப்புறம் கோவில் அறங்குழுவுடைய அதான் பொருளாளராகவும் வர்றாரு.
அறங்காவலரா?
அதே மாதிரி நம்ம கே வி குமார் தாழ்த்தப்பட்டவனாகவும் வர்றாரு.
ம்.
நாராயணகுருவுடைய சீடராகவும் வர்றாரு. கோவில் உண்டியலை வந்து உடைச்சி பணம் திருடுறவராகவும் வர்றாரு. இப்படி பல கதாபாத்திரங்களாகவும் அவரும் வாழ்ந்திருக்கிறாரு.
அடேங்க.
அதாவது இந்த நாடகத்தில் எல்லாரும் சிறப்பாக நடித்தாங்கன்றதை விட வாழ்ந்திருக்காங்க. இந்த கதை நாராயணகுருவுடைய வாழ்க்கை வரலாறை கட்டியங்காரராக கதையை சொல்லிக்கிட்டே ராஜகோபால் ஆச்சாரியா, அதான் ராஜகோபால் ஆச்சாரியார்னா கேரளாவில் ஒரு ராஜகோபால் ஆச்சாரியார் திவானா இருந்தார், அவராகவும் நடிச்சிருக்கிறாரு திரு கணேஷ் அவர்கள்.
ம்.
எல்லாருமே சிறப்பாக வந்திருக்கிறாங்க. அந்த ஆனந்தி மேடம் தான் நாராயணகுருவுடைய தாயார் நடிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே சிறப்பாக வாழ்ந்திருக்காங்க. யாரையுமே நம்ம குறை சொல்ல முடியாது. இசை, அதாவது லைட்டிங் இசை வந்து கிச்சா அவர்கள்.
ம்.
அப்புறம் சீன்ஸ், அதான் இந்த நாடகத்தினுடைய சிறப்பே என்னன்னா, இந்த மாதிரி மகான்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லும்போது அவங்க ஏதாவது தந்திர காட்சியெல்லாம் வைப்பாங்க.
சந்தன காட்சி ஏதாவது இருக்கா?
அவங்க மந்திரத்தில் அதை வர வைக்கிறது, இதை பண்ணுறது, அதை பண்ணுறது, இது எதுவுமே இல்லை. உறுத்தல் இல்லாமல் பார்க்குற மாதிரி நம்பகத்தன்மை அதிகம் உள்ள நாடகம் இது. அதாவது முதல்ல எடுக்கும்போதே இந்த நாடகத்தில் வந்து நாராயணகுரு முதல் முதல் பள்ளிக்கூடம் போகும்போது பெரிய ஜாதியை சேர்ந்த நம்பூதிரிகள் வருவாங்க. நம்பூதிரி வரார், நம்பூதிரி வராருன்னொன்னே ஆ அவர் வராருன்ன உடனே நாராயணகுருவை எடுத்துக்கிட்டு அவங்க அம்மா ஒரு ஓரமாக போய் ஒதுங்கி ஒழுங்கி நிற்பாங்க.
குருக்கள் வரார் வழி விடுங்கோ அந்த மாதிரி.
அவர் போன பிறகு வரும்போது இவங்க வரும்போது ஒரு தாழ்த்தப்பட்டவன் எதிர்க்க வந்துட்டு அவங்கள விட தாழ்த்தப்பட்டவன் ஒருத்தன் வரும்போது அவங்க அம்மா நான் தெரியாமல் வந்துட்டு என்னை மன்னிச்சிடுங்க, என்னை பார்த்துட்டீங்க, பாவம் தீட்டாயிடுச்சு அப்படின்னு அவன் ஓடுவான். நாராயணகுரு யோசிப்பார், என்ன இது, நம்பூதிரிகள் வரும்போது நம்ம போனோம், இவன் வரும்போது நம்மளை பார்த்து இவர் பயப்படுறாரு. அம்மா கிட்ட கேட்டால் அம்மா சொல்லுவாங்க, நம்பூதிரிகள் நம்மளை விட உயர் ஜாதி, இப்போ வந்தவன் நம்மளை விட தாழ்ந்த ஜாதி, மனிதர்கள் என்ன உயர்ந்தவன் தாழ்ந்தவன் நம்மளை விட தாழ்ந்தவன் இருக்கானா அப்படின்னு அவருக்கு ஒரு கேள்வி பிறகு. அதே வாலிபனாக இருக்கும்போது பள்ளிக்கூடத்துக்கு போகிற இடத்துல அங்கே சக வாலிபனை தாழ்த்தப்பட்ட ஓரமாக உட்கார, பக்கத்தில் உட்காரக்கூடாது, உட்கார்ந்தா தீட்டுன்னுவான். அதுக்கு இவர் சொல்லுவார், நான் விடுற மூச்சு காத்து அது எப்படி படும் அப்படின்னு கேட்கிறார்.
எல்லாரும் மாதிரி தானே படுது.
இந்த மாதிரி கேள்விகளாலே தன்னை பக்குவப்படுத்திக்கிட்டு வளர்ந்துக்கிட்டு இருக்க எதிர்ப்புகளை, அதாவது இதுல மிகப்பெரிய விஷயம் என்னன்னா, தாழ்த்தப்பட்டவங்க எங்களுக்கு வந்து சாமி கும்பிட கடவுள் மறக்கப்படுது, கோயிலுக்குள்ள வரக்கூடாது சொல்றாங்கன்னு நாராயணகுரு சொல்றாரு.
ம். ம்.
நம்ம அவங்க விடலைன்னா என்னப்பா, நம்ம ஒரு கோயிலை கட்டுவோம், அவங்கள நம்ம கோயிலுக்கு வர வைப்போம்னு ஒரு சிவன் கோயிலை கட்டுறாரு.
சூப்பர்.
அதே மாதிரி கல்வி மறுக்கப்படுதுங்கிறப்ப கல்வி மறுத்தா என்ன, நம்ம ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டுவோம், நம்ம குழந்தைங்களை நம்ம இதில் படிக்க வைப்போம், கல்வியும் கடவுளும் நம்மளை தேடி எல்லாம் வரும் அப்படின்னு உருவாக்கிக்கிறார். அதாவது யார்கிட்டயும் போய் நின்று போராடி சண்டை போட்டு கலவரம் உண்டாக்காம அதன் போக்கிலேயே அன்பாலேயே இது பண்றாரு.
ம். அன்பு.
அதே மாதிரி திவான் வந்து நீ இங்க பண்றது சரியில்லை, உங்க மேல நடவடிக்கை எடுக்க போறேன்னு வர்றாரு. ஆனா கடைசியில இவர் சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் அந்த குழந்தைகள் படிக்கக்கூடிய சமஸ்கிருதத்தையும் கேட்டுட்டு இவ்வளவு சிறப்பா இருக்குது, இவங்களுக்கு ஏன் நம்ம கல்வி மறுக்கப்படணும், கொடுத்தா நல்லா இருக்குமே அவரே வந்து இவர் கூட சேர்ந்துக்கிறார். நானும் உங்க கூட சேர்ந்து போராடுறேன், இந்த மறுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்ட அந்த மாதிரி அவர் பேசுறது தன்மையை பேசுறது.
ம். சண்டை போட வந்தவங்க சமாதானம் ஆயிட்டாங்க கடைசியில.
அதாவது கே ஆர் எஸ் குமாருடைய குரல் மென்மையான குரல், ரொம்ப அழகா வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேசி பேசி அது வயப்படுத்துறாரு. ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாமே உண்மை கிரேட்டு. அது என்ன கதை சொல்ற விதம் அப்படி. ஒரு புலி வந்து ஒருத்தனை துரத்திக்கிட்டு வருதான், பயந்து ஓடி வரான், அவன்கிட்ட நிறுத்து நில்லு அப்படின்னு சொல்லி அந்த புலிகிட்ட வந்து சொல்லுவார், ஐயப்பா காப்பாத்து, நீ எதுவும் பண்ணாதன்னா அது அமைதியாக போயிடும். அப்போ சொல்லுவார், நீ ஆயுதத்தை கையை கையில கட்டையை வச்சிருக்கன்னு அதை தாக்க போறேன்னு நினைச்சு அது பயப்படுது, அது தன்னை காப்பாத்திக்க பயப்படுது.
ம்.
நீ அது உன்னை கொல்ல வருது நீ நினைக்கிற, நீ அதை கொல்ல வரன்னு நினைக்கிற.
அது
இதுதான் அன்பு தான் எல்லா இடத்துலையும் ஜெயிக்கும்ன்றதை ரொம்ப அழகா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லியிருக்காரு.
அதாவது போட்டி பொறாம வஞ்சகத்தோட மனசுல நாடகம் பார்க்க வந்தா எல்லாம் போயிடும் போல இருக்கே.
உண்மையிலேயே அந்த நாடகம் வந்து பார்க்கணும். இந்த நாடகம் எல்லாரும் தொடர்ந்து பாருங்க. நாராயண குருங்கிற ஒரு சீர்திருத்த, அதாவது ஆன்மீக பெரியார் இந்த சமந்த கேரளால பிறந்தாலும் அவர் இந்தியா முழுவதும் உள்ள மகாத்மா காந்தி வர்றார் அவரை சந்திக்க.
அப்படியா?
ஆமா, அவரு திருவண்ணாமலைக்கு நம்ம அவரை போய் சந்திக்கிறார்.
ரமண மகரிஷி. ஓ!
பேசாமலே மௌன மொழியிலேயே அவங்களுக்குள்ள உணர்வுகளை பரிமாறிக்கிற காட்சி ரொம்ப சிறப்பா இருக்குது.
சூப்பருங்க.
எல்லாருமே கண்டிப்பா.
அழ வந்துட்டு இருக்குமா அது?
அதே மாதிரி கடவுள்ங்கிறது உருவ வழிபாடுல நம்ம இருந்து ஏன் கடவுள் பெருசு உன் கடவுள் பெருசுன்னு எல்லாரும் சண்டை போட்டுக்கிறது அவர் கடைசி காலகட்டத்தில் உணர்ந்து இந்த உருவம் தானே நமக்கு வந்து பிரச்சனை பிரிக்குது மனிதனை.
நம்ம கூட சண்டை போடுவோமே.
ஆஹ் ஆஹ் அதான் அந்த மாதிரி வந்து துர்தேவதைகளுடைய வழிபாடுங்கிறதெல்லாம் அவருக்கு பிடிக்காம கடைசியில் என்ன சொல்றாருன்னா, நம்ம வடலூர் ராமலிங்க அடிகளார் தனிப்பெரும் கடவுள், அவரை மாதிரி நம்மளும் உருவத்தை மறந்து ஜோதியை வழிபடுவோம்னு கடைசியில ராமலிங்க அடிகளாரை பின்பற்றுறார்.
என் குலதெய்வம் வச்சு நான் சொல்லுவேன், உன் குலதெய்வம் வச்சு நீங்க சொல்வீங்க. அருட்பெருஞ்சோதி சீடராயிராரு.
சீடரை அதை வழிபடுவோம், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், அந்த தேவன் ஜோதி தான் அப்படிங்கிறத கடைசியில சொல்லி முடிச்சு சிறப்பான நாடகம்.
ஒருவனே தேவன்.
இந்த நாடகத்துக்கு வந்து மதுரை கண்ணன் சீன் செட்டு போட்டிருக்காரு. உறுத்தல் இல்லை, ஒளியும் இசையும் வந்து கிச்சா அற்புதமா பண்ணியிருக்காரு.
சூப்பர்.
பாடல்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கு. எல்லாமே இந்த நாடகத்துக்கு ஆமாம் எல்லாமே சிறப்பாக இருக்கு.
பாடல் வேற இருக்கா அதுல?
நல்ல நாடகம். மறுபடியும் சொல்கிறோம், குழந்தை மாலிசாருக்கு தொண்ணூறு வயசாகுது. இந்த மாதிரி ஒரு சீர்திருத்த கருத்துள்ள, அதுலேயும் அவர் பிறந்த சமூகத்தில் நடந்த அநீதிகளை வசனங்கள் மூலமாக தட்டி கேட்டிருக்கிறாரு. அது அந்த துணிச்சல் மாலிசார். மாலிசாருக்காக இந்த நாடகம் மீண்டும் மீண்டும் போய் பாருங்கள். நல்ல நாடகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள்.
மாலி சார் நாங்கள் வணங்குறோம், தலை குனிஞ்சு வணங்குறோம்.
ம்.